Good morning to everyone. I am K. Dhanush. I am studying in 10 section. I am coming from CHS Kamarajar School, Adyar. நீங்கள் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, கணிதத்தில் நிறைய பேர் இருக்காங்க நம்ம இந்தியாவிலேயே. அவங்களாம் வந்து டச் அண்ட் ஃபீல் தான் பண்ண முடியாது தவிர்த்து எதிர்க்கு யாராச்சும் இருக்காங்க அவங்களால பார்க்க முடியாது தவிர்த்து பார்க்க முடியாது அவங்களால சுத்தமாக. அது மட்டும் இல்லாமல் இப்போ கிராஸ் பண்ணுறாங்க தெரியுமா? நீங்கள் கேட்கலாம், கிராஸ் பண்ணால் ஸ்டிக் வச்சு கிராஸ் பண்ணால் கேட்கலாம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஓஎம்ஆர் எடுத்துக்கோங்க, வண்டி எவ்வளோ வேகமாக போகும், ஸ்டிக் வச்சு நாங்கள் என்ன பண்ண முடியும்? வண்டி நிறைய ஆக்சிடென்ட் ஆகுதான் உங்களுக்கு இது ஆக்சிடென்ட் ஆகுதான் நிறைய வாய்ப்பு இருக்குது தவிர்த்து எதிர்க்கு யாராச்சும் வராங்க அவங்களை கவனிக்க முடியாது. அதுதான் இந்த ப்ராஜெக்ட் நான் செஞ்சுருக்கேன். இந்த ப்ராஜெக்ட் பண்ணுற வேலை என்னன்னா, எதிர்க்க ஆப்ஜெக்ட் ஏதாச்சும் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அட்ராக்ட் பண்ணும். இந்த பேர் வந்து அல்ட்ராசோனிக் சென்சார். இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க, வவ்வால் பறக்கல வவ்வால், அந்த வவ்வால் வந்து பறக்கிறப்ப அல்ட்ராசோனிக் வேவ் வந்து இது பண்ணும். அப்போ அந்த அல்ட்ராசோனிக்ஸ் வேவ் போயிட்டு ரிஃப்ளெக்ட் ஆகிட்டு வரும்போது அது ஏதோ ஆப்ஜெக்ட்னு புரிஞ்சுட்டு வேறு வழியில் போகும். அது மாதிரி தான் இதுவும் பண்ணியிருக்கு. நெக்ஸ்ட்டில் வந்து கெப்பாசிட்டி இருக்குது. இப்போ நீங்கள் கேட்கலாம், சார்ஜ் போனால் எப்படி வந்து நீ போவேன்னு கேட்கலாம். சார்ஜ் போனால் இந்த ரீசார்ஜபிள் பேட்டரி இருக்குது. இந்த ரீசார்ஜபிள் பேட்டரின்றது நம்ம எப்போனா சார்ஜ் போட்டுக்கலாம். அதே மாதிரி இது பஸ்ட்டாக வாய்ப்பே கிடையாது. ஏன்னா இதுல வந்து கெப்பாசிட்டி நிறைய கெப்பாசிட்டி இருக்குது. 100 50 கெப்பாசிட்டி இருக்குது, 25 50 கெப்பாசிட்டி இருக்குது, 1K resistor இருக்குது, அப்புறம் ப்ரீசெட் இருக்குது. இது எல்லாமே சேர்ந்து கண்ட்ரோல் பண்ண எலக்ட்ரிசிட்டி நல்லா கண்ட்ரோல் பண்ணும். அது மட்டும் இல்லாமல் ரெசிஸ்டர் என்ன பண்ண வேலை பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன். இப்போ என்ன எடுத்துக்கோங்க, எனக்கு 3.5 வோல்ட் கரண்ட் தான் எனக்கு இப்போ வேணும். எனக்கு 12 வோல்ட் வந்துச்சுன்னா நான் பஸ்ட் ஆகிடுவேன். ஏன்னா வந்து எனக்கு தாண்டி அதிகமாக கரண்ட் வருது. நெக்ஸ்ட்டு இப்போ நீங்கள் கேட்கலாம், நடுவில் போகிறப்போ கரண்ட் என்னடா பண்ணுவீங்க கேட்கலாம். அதுக்கு தான் இந்த கெப்பாசிட்டர். இந்த கெப்பாசிட்டர் என்ன பண்ண வச்சுக்கோங்களேன், இப்போ நம்ம போகிறப்போ திடீர்னு கரண்ட் வச்சுக்கோங்களேன், கெப்பாசிட்டர் வந்து ஆன் ஆகிட்டு அதுவே வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து எதுக்கு ஏதாச்சும் ஆப்ஜெக்ட் வந்து அட்ராக்ட் பண்ணும். அது இந்த கெப்பாசிட்டர் வேலை. இப்போ உங்க ஃபார் எக்ஸாம்பிள் நான் ஒன்று சொல்கிறேன்னு வச்சுக்கோங்க. இப்போ நீங்கள் பிக்னிக் போகிறீங்க உங்கள் ஃபேமிலியோட. இப்போ வந்து நீங்கள் எல்லா இடத்துலையும் சமைக்க முடியும் சொல்ல முடியாது உங்களால். அது நீங்கள் பேக்கில் ஒன்று வச்சிருப்பீங்க, வாட்டர் can, snacks. அதே மாதிரி தான் இந்த கெப்பாசிட்டர் பண்ணுற வேலை. நம்ம ஃப்ரிட்ஜ் மாதிரி இது எல்லாத்தையும் ஸ்டோர் பண்ணிட்டு நம்மளுக்கு தேவை நேரத்தில் இந்த ஃபுட் கொடுக்குற மாதிரி இந்த எலக்ட்ரிசிட்டி இந்த இது கொடுக்குது கரண்ட் மாதிரி. இது வந்து நான் ஃபஸ்ட்டு வந்து இந்த ஸ்டெம் மூலமாக இன்ட்ரோ இது பண்ணது. இது வந்து ஒரு ப்ராஜெக்ட் பண்ணாங்க, பூமியிலேருந்து ஒரு அக்கா. அதுக்கப்புறம் எங்கள் தாத்தா என்னை கைட் பண்ணார், இது எப்படி பண்ணணும்னு சொல்லிட்டு எங்கள் தாத்தா என்னை கைட் பண்ணார். அப்புறம் ஸ்டெம் அக்கா வந்து எல்லாம் சொல்லி கொடுத்தாங்க. அவங்க வந்து போர்டு சொல்லி கொடுத்தாங்க. நான் யோசித்தேன் இது கண்ணாடியில் பண்ணலாமேன்னு சொல்லிட்டு கண்ணாடியில் பண்ணேன் நான். அதுக்கப்புறம் ராகுல் அண்ணா இங்கே இருக்க தெரியுமா, ராகுல் அண்ணா சொன்னார், நான் வந்து பார்த்துறேன் தம்பி, நீ எவ்வளோ பட்ஜெட்னாலும் பரவாயில்ல, அண்ணா இருந்தா தம்பின்னு சொல்லிட்டு அவர் எனக்கு சொல்லி கொடுத்தாரு. ஃப்யூச்சர் நல்லா பெரிய ஆள்னு சொல்லிட்டு என்ன மோட்டிவேட் பண்ணார். அவருக்கு தான் thank you. இது நம்ம வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ் வந்து straight and straight, but distance வந்து கம்மியாக இருக்கும். செகண்ட் வந்து எக்ஸ், அதாவது இந்த சைட்லேருந்தும் இந்த சைடில் டிடெக்ட் பண்ணோம், அப்படியே மாதிரி ரைட் சைடில் டிடெக்ட் பண்ணோம். தேர்ட் ஸ்டெப் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஸ்ட்ரைட், அதாவது தேர்ட் வந்து ஃபுல்லாக ஸ்ட்ரைட் பண்ணிக்கலாம். அப்புறம் நீங்கள் இங்கே பார்ப்பீங்க, இங்கே வந்து ஃபோக்கிலேருந்து ஒரு ஸ்க்ரூ டிரைவர் மாதிரி இருக்கும். இதை வந்து நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் தேவையான அளவுக்கு. ஃபார் எக்ஸாம்பிள் இது நம்ம இந்த ஸ்க்ரூ டிரைவர் மாதிரி வச்சு தனியாக ஸ்க்ரூ டிரைவர் இருக்கும், நம்ம திருப்பி நம்ம ஃபோக்கல் வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கிற மாதிரி. இதனால் நமக்கு நிறைய பயன் இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், ஃப்யூச்சரில் ஒரு ஐடியா இருக்குது. இந்த பஸ்ஸை டிங் டிங்குன்றவரை நம்ம வந்து என்ன பண்ணலாம்னா, இப்போ எதிர்க்க ஒருத்தவங்க வராங்க, இப்போ நான் வச்சுக்கோங்க, இப்போ எதுக்கு தோணு சொன்னேன்னு சொல்லி டிடெக்ட் பண்ணுறது. அப்புறமேட்டு வந்து இப்போ எதுக்கு ஒரு கார் வந்து வச்சுக்கோங்க, அந்த கார் டிடெக்ட் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு நல்ல ஃபியூச்சரிஸ்ட் பண்ணலாம். அதுக்கு வந்து இப்போ அந்த ராகுல்னு ஒரு அண்ணா வந்து ஃபியூச்சரில் வந்து நீ பண்ணு பண்ணு சொல்லிட்டு ஃபண்டிங் தரேன்னு சொல்லியிருக்காரு அந்த அண்ணா. அண்ணனுக்கு ரொம்ப thanks.